பெற்றோரை இழந்த குழந்தைகள் அதிகம் கொண்ட பகுதியாக மாறியுள்ளதுகாசா. பாலஸ்தீன் மக்கள் படுற கஷ்டம் தெரியணும்னு சொல்லி தான் இந்த தகவலை நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உலகில் பெற்றோரை இழந்த குழந்தைகள் அதிகம் கொண்ட பகுதியாக காசா மாறியிருக்கிறது என தகவல் வெளியாகி உள்ளன. போர் காரணமாக இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஐநூத்தி நாற்பத்தி நாலு நாட்களாக, அதாவது ஒரு வருஷத்துக்கு மேல போர் நடைபெற்று வருகிறது. போரில் இதுவரை ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்காங்க. ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு இஸ்ரேல்கள் பலியாகியுள்ளனர் என தகவல் வெளியாகியுள்ளது. பெற்றோர் ஆதரவற்ற குழந்தைகள் பற்றி பாலஸ்தீன் அரசு வெளியிட்ட அறிக்கையில் பார்த்தீங்கன்னா புள்ளி விவரங்கள், அதாவது முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நான்கு குழந்தைகள் தங்கள் பெற்றோர்களின் ஒருவரையாவது இழந்திருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. இதில் பதினேழாயிரம் குழந்தைகள் பெற்றோரில் இருவரையும் இழந்திருக்கின்றார்கள் என்று தெரிய வந்திருக்கிறது. உலகம் முழுவதும் பாலஸ்தீன் போர் கடுமையாக விவாதங்கள் கிளப்பியிருக்கிறது. இந்த போருக்கு தொடக்க காரணமாக ஹமாஸ் அமைப்பு இருந்ததாக சொல்லப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதலை நடத்தியது. தாக்குதல் காரணமாக பதில் தாக்குதலை இஸ்ரேல் இறக்கியது. ஹமாஸ் அமைப்பினர் பழிவாங்குகிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு இஸ்ரேல் ராணுவம் பாலஸ்தீன் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதனால் உயிரிழப்புகள் அதிகமாகின. மருத்துவமனைகள், கல்வி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடுத்தது. உயிரிழப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் உயிர் பிழைத்தவர்கள் உணவு, குடிநீர், மருந்து எதுவுமே இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காயமடைந்தவர்கள் சிகிச்சை கொடுக்க முடியாத சூழல் உருவாகி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. W H O, Red Cross போன்ற அமைப்புகள் காசாவில் உள்ள மக்களுக்கு உதவ விரும்பினாலும் உள்ளே நுழைய இஸ்ரேல் அனுமதி மறுக்கிறது. ஐநா சபை இதை பார்த்து மனித தன்மை இல்லாத பேரழிவு என்று அழைக்கிறது. காசால பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் மக்கள் தங்க இடம் கூட இல்லாம தவித்து பாதுகாப்பு மண்டலங்களில் தங்கியிருக்கும் மக்கள் மீது கூட குண்டு வீசப்படுகிறது என்று குற்றம் சாட்டி எழுந்திருக்கிறது. போர் நிறுத்தம் பற்றி ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டாலும் அதை நீடிக்க இஸ்ரேல் விரும்பவில்லை. எனவே போர் தொடர்ந்து வருகிறது. இது இப்படியே நீடித்தால் போரில் ஈரானும் இணைய வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இதை பத்தி உங்களுக்கு என்ன கருத்து சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பாலஸ்தீன் அப்பாவி மக்களுக்காக நம்ம குரல் கொடுப்போம். இந்த வீடியோ முழுசா பார்த்ததுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.